Hi friends, welcome to our Tamil Info. இன்னைக்கு ஒரு சூப்பரான வேலையை பற்றி பார்க்க போகிறோம். இந்த வேலையை பார்த்தோம்னா இந்து அறநிலைத்துறையிலிருந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைக்கு தமிழ்நாட்டில் உள்ள ஆண் பெண் இருபாலருமே அப்ளை பண்ணலாம். மொத்தமாக பார்த்தோம்னா 296 ஜாப் வேகன்சி அறிவிச்சிருக்காங்க. டோட்டலாக பார்த்தோன்னா உங்களுக்கு 39 விதமான பதவிகளும் அறிவிச்சிருக்காங்க. இதுக்கான சேலரின்னு பார்த்தோன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11,000, 18,000, 30,000 சொல்லிட்டு ஒவ்வொரு போஸ்டிங் தகுந்தபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேலரி வந்து டிஃபர் ஆகும். இதுக்கான மினிமம் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழை எழுத படிக்க தெரிஞ்சாலே போதும். அது மட்டும் இல்லாமல் 5th, 8th, 10th, 12th, diploma, degree அப்படின்னு நீ எது முடிச்சாலும் தாராளமாக இந்த ஜாப்புக்கு விண்ணப்பிக்கலாம். அப்ளிகேஷன் மோட பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃப்லைன்ல தான் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். இந்த வேலையை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான எக்ஸாமினேஷன் கிடையாது. அதே மாதிரி எந்த விதமான அப்ளிகேஷன் ஃபீஸுமே கிடையாது. இந்த ஜாப் வேகன்சி எங்கேருந்து வந்திருக்கு, இதுக்கு யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு ஃபுல்லாக இந்த வீடியோல பார்ப்போம். நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம தமிழ் இன்ஃபோ சேனலுக்கு வர்றீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாப் ரிலேட்டடா எல்லா விதமான இன்ஃபர்மேஷன் நம்ம சேனலில் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் யாராவது ஜாப் ரிலேட்டட் சர்ச் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இந்த வேலைவாய்ப்பு பார்த்தோம்னா அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில் பழனி இங்கேருந்து அறிவிச்சிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா பழனி வட்டம் திண்டுக்கல் மாவட்டம் ஜாப் வேகன்சி அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைக்கான ஏஜ்னு பார்த்தோம்னா உங்களுக்கு 18ல இருந்து 45 வயசு உள்ள இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு 1/7/2024 இந்த டேட்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா இந்த ஏஜ் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் ஆயிருந்துச்சுன்னா இந்த ஜாப்புக்கு நீங்க வந்து அப்ளை பண்ணலாம். இதுல பார்த்தோன்னா உங்களுக்கு பலவிதமான ஜாப் வேகன்சி அறிவிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தோன்னா இளநிலை உதவியாளர். இதுக்கு பார்த்தோன்னா டோட்டலாக உங்களுக்கு 7 வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதுக்கான ஸ்டார்டிங் சேலரியும் பார்த்தோன்னா உங்களுக்கு 18,500 கொடுக்குறாங்க. அப் டு பார்த்தோன்னா 58,500 வாங்க முடியும். இதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தோன்னா நம்ம மினிமம் 10th pass பண்ணியிருந்தாலே போதும், இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணலாம். அடுத்து பார்த்தோன்னா சீட்டு விற்பனையாளர். இதுக்கு பார்த்தோன்னா டோட்டலாக 13 வேகன்சி இருக்கு. சேலரி பார்த்தோன்னா ஸ்டார்டிங் சேலரியே 18,500 கொடுக்குறாங்க. இதுக்கும் பார்த்தோன்னா 10th pass பண்ணியிருந்தாலே இந்த போஸ்டிங் நம்ம அப்ளை பண்ணலாம். அடுத்து பார்த்தோன்னா சத்திரம் காப்பாளர். இதுக்கு பார்த்தோன்னா டோட்டலாக 16 வேகன்சிஸ் இருக்கு. இதுக்கான ஸ்டார்டிங் சேலரியும் சேம் தான், 18,500 கொடுக்குறாங்க. இதுக்கும் பார்த்தீங்கன்னா மினிமம் 10th முடிச்சதால இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணலாம். அடுத்து பார்த்தோன்னா சுகாதார மேஸ்திரி மலைக்கோயில். இதுக்கு பார்த்தோன்னா 2 வேகன்சி இருக்கு. இதுக்கான ஸ்டார்டிங் சேலரி பார்த்தோன்னா 15,900 கொடுக்குறாங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தோன்னா நம்ம தமிழை வந்துட்டு எழுதும் படிக்கும் தெரிஞ்சாலே போதும், இந்த போஸ்டிங் நம்ம வந்து அப்ளை பண்ணலாம். அடுத்து பார்த்தோன்னா சுகாதார மேஸ்திரி அனைத்து உப நிறுவனங்கள். இதுக்கு பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு வேகன்சி இருக்கு. இதுக்கான ஸ்டார்டிங் சேலரின்னு பார்த்தோன்னா 15,900 கொடுக்குறாங்க. இதுக்கு வந்து தமிழை எழுத படிக்க தெரிஞ்சாலே போதும், இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தோன்னா சுகாதார மேஸ்திரியே அனைத்து உப கோயில்கள். இதுக்கு பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு வேகன்சி. இதுக்கான சேலரின்னு பார்த்தோன்னா 15,900 கொடுக்குறாங்க. இதுக்கும் தமிழை எழுத படிக்க தெரிஞ்சா அந்த ஜாப் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தோன்னா பூஜை காவல் உப கோயில். இதுக்கு பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு வேகன்சி இருக்கு. இதுக்கான ஸ்டார்டிங் சேலரின்னு பார்த்தோன்னா 11,200 கொடுக்குறாங்க. இதுக்கு குவாலிஃபிகேஷன் பார்த்தோன்னா மினிமம் தமிழை எழுத படிக்க தெரிஞ்சாலே போதும். அடுத்து பார்த்தோன்னா காவல் மலைக்கோயில். இதுக்கு பார்த்தோன்னா உங்களுக்கு 2 வேகன்சி இருக்கு. இதுக்கான ஸ்டார்டிங் சேலரின்னு பார்த்தோன்னா உங்களுக்கு 15,900 கொடுக்குறாங்க. இதுக்கும் தமிழை எழுத படிக்க தெரிஞ்சாலே போதும், இந்த ஜாப் நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தோன்னா காவல் உப கோயில்கள் மற்றும் உப நிறுவனங்கள். இதுக்குன்னு பார்த்தோன்னா உங்களுக்கு டோட்டலா 44 வேகன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கான ஸ்டார்டிங் சேலரின்னு பார்த்தோன்னா உங்களுக்கு 11,500 கொடுக்குறாங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தோன்னா தமிழை எழுத படிக்க தெரிஞ்சாலும் ஜாப் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தோன்னா துப்புரவு பணியாளர் மலைக்கோயில். இதுக்கு பார்த்தோன்னா டோட்டலா 57 வேகன்சி எடுக்கிறாங்க. இதுக்கான ஸ்டார்டிங் சேலரின்னு பார்த்தோன்னா 15,900 கொடுக்குறாங்க.
இதுக்கு குவாலிஃபிகேஷன் பார்த்தோன்னா மினிமம் தமிழை எழுத படிக்க தெரிஞ்சாலே போதும். அடுத்து பார்த்தோன்னா துப்புரவு பணியாளர்களே பார்த்தீங்கன்னா உப கோயில்கள் மற்றும் உப நிறுவனங்கள். இதுக்கான வேகன்சின்னு பார்த்தோன்னா டோட்டலாக 104 வேகன்சி அறிவிச்சிருக்காங்க. இதுக்கான ஸ்டார்டிங் சேலரியும் பார்த்தோன்னா 10,000 ரூபா கொடுக்குறாங்க. இதுக்கும் தமிழை எழுத படிக்க தெரிஞ்சுன்னா ஜாப் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தோன்னா கால்நடை பராமரிப்பு. இதுக்கு பார்த்தோன்னா டோட்டலாக 2 வேகன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கான ஸ்டார்டிங் சேலரி பார்த்தோன்னா நமக்கு 10,000 ரூபா கொடுக்குறாங்க. இதுக்கும் தமிழை எழுத படிக்க தெரிஞ்சுன்னா ஜாப்புக்கு நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தோன்னா உதவி யானை மாவுத்தர். இதுக்கு பார்த்தோன்னா ஒரு வேகன்சி இருக்கு. இதுக்கான ஸ்டார்டிங் சேலரி பார்த்தோன்னா 11,500 கொடுக்குறாங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தோன்னா நம்ம தமிழை எழுத படிக்க தெரிஞ்சாலே போதும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மஸ்ட் பாசஸ் கெப்பாசிட்டி கொடுத்துருக்காங்க பாருங்க. அதாவது நம்ம வந்துட்டு யானையை வந்துட்டு நம்மளோட கண்ட்ரோலில் கொண்டு வரணும், ட்ரெயின் பண்றதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. நம்ம என்ன கமெண்ட் கொடுக்குறோமோ அதுக்கு ஒபே பண்ணணும். ஸோ அதுக்கான குவாலிஃபிகேஷன் வந்துன்னா இந்த போஸ்டிங் தான் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தோம்னா சுகாதார ஆய்வாளர் உப கோயில்கள். இதுக்கு பார்த்தோம்னா ஒரு வேகன்சி இருக்கு. இதுக்கு ஸ்டார்டிங் சேலரியே பார்த்தோம்னா 35,500 ரூபா கொடுக்குறாங்க. இதுக்கு பார்த்தோன்னா மினிமம் வந்துட்டு 8th pass பண்ணியிருந்தாலும் இந்த போஸ்ட்டுக்கு நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சானிட்டரி இன்ஸ்பெக்டர் ட்ரைனிங் கோர்ஸ் நம்ம முடிச்சு அதில் பாஸ் பண்ணியிருந்தோம்னா இந்த போஸ்டிங் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தோம்னா தொழில்நுட்ப காலி பணியிடங்கள். இதுக்கு பார்த்தோன்னா உங்களுக்கு உதவி பொறியாளர் மின்னணுவியல். இதுக்கு பார்த்தோன்னா ஒரு வேகன்சி இருக்கு. இதுக்கான ஸ்டார்டிங் சேலரியும் பார்த்தோன்னா 36,700 ரூபா கொடுக்குறாங்க. இதுக்கு வந்துட்டு bachelor degree in electronics and communication engineering முடிச்சிருந்தீங்கன்னா இந்த போஸ்டிங் நீங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தோம்னா உதவி பொறியாளர் சிவில் கேட்டிருக்காங்க. இதுக்கு டோட்டலா பார்த்தோன்னா 4 வேகன்சி இருக்கு. இதுக்கான ஸ்டார்டிங் சேலரி பார்த்தோன்னா சேம் தான், 36,700 கொடுக்குறாங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தோன்னா bachelor degree in civil engineering முடிச்சுன்னா ஜாப் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தோன்னா இளநிலை பொறியாளர். இதுக்கு பார்த்தோன்னா ஒரு வேகன்சி இருக்கு. இதுக்கான ஸ்டார்டிங் சேலரி பார்த்தோன்னா 35,900 கொடுக்குறாங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தோன்னா டிப்ளமோ இன் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சதுன்னா இந்த போஸ்டிங் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தோன்னா இளநிலை பொறியாளர் ஆட்டோமொபைல கேட்டிருக்காங்க. இதுக்கு ஒரு வேகன்சி இருக்கு. இதுக்கான ஸ்டார்டிங் சேலரி பார்த்தோன்னா 35,900 கொடுக்குறாங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தோன்னா டிப்ளமோல ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் முடிச்சதுன்னா இந்த போஸ்டிங் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தோன்னா இளநிலை பொறியாளர் மெக்கட்ரானிக்ஸ் ரோபோட்டிக்ஸ் கேட்டிருக்காங்க. இதுக்கு பார்த்தோன்னா ஒரு வேகன்சி இருக்கு. இதுக்கான சேலரி பார்த்தோன்னா 35,900 கொடுக்குறாங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தோன்னா டிப்ளமோ இன் மெக்கட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா ரோபோட்டிக்ஸ் இன்ஜினியரிங் முடிச்சிருந்தா இந்த போஸ்டிங் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தோன்னா மேற்பார்வையாளர். இது பார்த்தோன்னா சிவில் டிபார்ட்மெண்ட்ல கேட்டிருக்காங்க. இதுக்கு டோட்டலா 3 வேகன்சிஸ் இருக்கு. இதுக்கான ஸ்டார்டிங் சேலரி பார்த்தோம்னா உங்களுக்கு 20,200 கொடுக்குறாங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா டிப்ளமோ இன் சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருந்தோம்னா இந்த போஸ்டிங் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தோம்னா மேற்பார்வையாளர் இயந்திரவியல கேட்டிருக்காங்க மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்ல. இதுக்கு டோட்டலா 3 வேகன்சிஸ் இருக்கு. இதுக்கான ஸ்டார்டிங் சேலரி பார்த்தோம்னா 20,200 கொடுக்குறாங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தோம்னா டிப்ளமோ இன் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருந்தோம்னா இந்த போஸ்டிங் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தோம்னா தொழில்நுட்ப உதவியாளர். இதுக்கு பார்த்தோம்னா 2 வேகன்சிஸ் இருக்கு. இதுக்கான ஸ்டார்டிங் சேலரி பார்த்தோம்னா 20,200 கொடுக்குறாங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தோம்னா டிப்ளமோ எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர் கேட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னா தொழில்நுட்ப உதவியாளர் கேட்டிருக்காங்க. இதுக்கு பார்த்தோம்னா ஒரு வேகன்சிஸ் இருக்கு. இதுக்கான ஸ்டார்டிங் சேலரி பார்த்தோம்னா 20,500 கொடுக்குறாங்க.
இதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தோன்னா டிப்ளமோல எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் முடிச்சிருந்தோம்னா இந்த போஸ்டிங் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தோம்னா தொழில்நுட்ப உதவியாளர் இயந்திர வேலை கேட்டிருக்காங்க மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்ல. இதுல ஒரு வேகன்சிஸ் இருக்கு. இதுக்கான ஸ்டார்டிங் சேலரி பார்த்தோன்னா உங்களுக்கு 20,200 கொடுக்குறாங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தோன்னா டிப்ளமோ இன் மெக்கானிக்கல் இன்ஜினியர் முடிச்சிருந்தோம்னா இந்த போஸ்டிங் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தோன்னா கணினி இயக்குபவர், இதுல 3 வேகன்சிஸ் இருக்கு. இதுக்கான ஸ்டார்டிங் சேலரி பார்த்தோன்னா 20,200 கொடுக்குறாங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தோன்னா நம்ம வந்துட்டு டிப்ளமோ இன் கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சிருக்கணும். அடுத்து பார்த்தோன்னா ஆய்வக நுட்பனர் பஞ்சாமிர்தம், இதுக்கு பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு வேகன்சிஸ் இருக்கு. இதுக்கான ஸ்டார்டிங் சேலரி பார்த்தோன்னா 35,400 கொடுக்குறாங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தோன்னா பேச்சுலர் டிகிரியில வந்துட்டு கெமிஸ்ட்ரி இல்லைன்னா பயோ கெமிஸ்ட்ரி படிச்சிருந்தா இந்த போஸ்டிங் அப்ளை பண்ணிக்கலாம். அது இல்லை அப்படின்னா diploma in medical laboratory course முடிச்சிருந்தோம்னா technical லெவல்ல இந்த போஸ்டிங் வந்துட்டு அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தோன்னா விஞ்ச் ஆப்ரேட்டர், இதுக்கு பார்த்தோன்னா ஒரு வேகன்சிஸ் இருக்கு. இதுக்கான சேலரின்னு பார்த்தோன்னா 16,500 கொடுக்குறாங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தோம்னா இண்டஸ்ட்ரியல் ட்ரைனிங் இன்ஸ்டியூட்ல நம்ம பாஸ் பண்ணியிருக்கணும். அதுல பார்த்தோம்னா ஒயர்மேன் எலக்ட்ரிக்கல் ட்ரைனிங் வந்து எடுத்துக்கணும். அது மட்டும் இல்லாம எலக்ட்ரிக்கல் லைசன்சிங் போர்டுல பி கிரேட்ல நீங்க பாஸ் பண்ணிருந்தீங்கன்னா அந்த போஸ்டிங் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தோம்னா மிஷின் ஆப்ரேட்டர், இதுக்கு பார்த்தோம்னா ஒரு வேகன்சிஸ் இருக்கு. இதுக்கான சேலரின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு 16,500 கொடுக்குறாங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தோம்னா இண்டஸ்ட்ரியல் ட்ரைனிங் இன்ஸ்டியூட்ல நம்ம வந்துட்டு முடிச்சிருக்கணும். அதாவது எலக்ட்ரிக்கல் ஒயர்மேன் ட்ரேட் முடிச்சிருந்தோம்னா இந்த போஸ்டிங் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தோம்னா மிஷின் ஆப்ரேட்டர், இதுல ஒரு வேகன்சிஸ் இருக்கு. இதுக்கான ஸ்டார்டிங் சேலரி பார்த்தோம்னா 16,500 கொடுக்குறாங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தோம்னா டிப்ளமோ இன் மெக்கட்ரானிக்ஸ் இன்ஜினியர் முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா ரோபோட்டிக்ஸ் இன்ஜினியர் முடிச்சிருந்தா இந்த போஸ்டிங் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தோம்னா ஹெல்ப்பர் போஸ்டிங் கேட்டிருக்காங்க. இதுக்கு 2 வேகன்சிஸ் இருக்கு. இதுக்கான ஸ்டார்டிங் சேலரி பார்த்தோம்னா 16,500 கொடுக்குறாங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன் நம்ம முன்ன சொன்ன மாதிரி தான் இண்டஸ்ட்ரியல் ட்ரைனிங் இன்ஸ்டியூட்ல நம்ம வந்துட்டு எலக்ட்ரிக்கல் ஒயர்மெண்ட் ட்ரேட் முடிச்சோம்னா இந்த போஸ்டிங் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு பார்த்தோம்னா எலக்ட்ரிக்கல் லைசன்சிங் போர்டுல ஹெச் சர்டிஃபிகேட் இருந்துச்சுன்னா நம்ம வந்து இந்த போஸ்டிங் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தோம்னா ஹெச்டி ஆப்ரேட்டர், இதுல ஒரு வேகன்சிஸ் இருக்கு. இதுக்கான ஸ்டார்டிங் சேலரி பார்த்தோம்னா 18,500 கொடுக்குறாங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தோம்னா இண்டஸ்ட்ரியல் ட்ரைனிங் இன்ஸ்டியூட்ல எலக்ட்ரிக்கல் ட்ரேட் எடுத்திருந்தோம்னா இந்த போஸ்டிங் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தோம்னா ஓட்டுநர், இதுக்கு பார்த்தோம்னா 2 வேகன்சிஸ் இருக்கு. இதுக்கான ஸ்டார்டிங் சேலரி பார்த்தோம்னா 18,500 கொடுக்குறாங்க. இதுக்கான மினிமம் குவாலிஃபிகேஷன் பார்த்தோம்னா 8th pass பண்ணியிருந்தாலே போதும். அது மட்டும் இல்லாம நம்மள்ட்ட டிரைவிங் லைசன்ஸ் பார்த்தோம்னா லைட் இல்லைன்னா ஹெவி இருக்கணும். அது மட்டும் இல்லாம 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அடுத்து பார்த்தோம்னா ஆசிரியர் காலி பணியிடங்கள், இதுல பார்த்தோம்னா ஆகம ஆசிரியர் அர்ச்சகர் பயிற்சி பள்ளி, இதுல உங்களுக்கு ஒரு வேகன்சிஸ் இருக்கு. இதுக்கான ஸ்டார்டிங் சேலரின்னு பார்த்தோம்னா 35,900 கொடுக்குறாங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தோம்னா 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. எதுலன்னு பார்த்தோம்னா வேத ஆகம பாடசாலையில டீச்சரா நம்ம வந்துட்டு 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா இந்த போஸ்டிங் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா சீனியர் அர்ச்சகரா இருந்தோம் அப்படின்னா 5 இயர்ஸ் இந்த போஸ்டிங் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தோம்னா உள்துறை காலி பணியிடங்கள், இதுல பார்த்தோம்னா அத்தியானப்பட்டர் மலைக்கோயில், இதுக்கு பார்த்தோம்னா ஒரு வேகன்சிஸ் இருக்கு. இதுக்கான ஸ்டார்டிங் சேலரி பார்த்தோம்னா 15,900 கொடுக்குறாங்க.
இதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தோம்னா மினிமம் தமிழை எழுத படிக்க தெரிஞ்சதாலே போதும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஆகம ஸ்கூல்ல, அதாவது பார்த்தீங்கன்னா ஆகம ஸ்கூல் அப்படின்னா வேத பாடசாலையில நமக்கு வந்துட்டு 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அடுத்து பார்த்தோம்னா அர்ச்சகர் உபகோயில், இதுல பார்த்தோம்னா 2 வேகன்சிஸ் இருக்கு. இதுக்கான ஸ்டார்டிங் சேலரின்னு பார்த்தோம்னா 11,600 கொடுக்குறாங்க. இதுக்கான மினிமம் குவாலிஃபிகேஷனா தமிழை எழுத படிக்க தெரிஞ்சாலே போதும். அது மட்டும் இல்லாம ஆகம ட்ரைனிங் இன்ஸ்டியூட் சென்டர்ல பார்த்தோம்னா நம்ம 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க இந்த போஸ்டிங்கை பொறுத்தவரையும். அடுத்து பார்த்தோம்னா நாதஸ்வரம் உபகோயில், இதுல பார்த்தோம்னா நமக்கு 2 வேகன்சிஸ் இருக்கு. இதுக்கான ஸ்டார்டிங் சேலரின்னு பார்த்தோம்னா 15,500 கொடுக்குறாங்க. இதுக்கு வந்துட்டு மினிமம் குவாலிஃபிகேஷனா தமிழை எழுத படிக்க தெரிஞ்சாலே போதும். அடுத்து பார்த்தோம்னா தவில் உபகோயில், இதுக்கு பார்த்தோம்னா 2 வேகன்சிஸ் இருக்கு. இதுக்கான சேலரின்னு பார்த்தோம்னா 15,500 கொடுக்குறாங்க. இதுக்கு பார்த்தோம்னா சேம் குவாலிஃபிகேஷன் தான், தமிழை எழுத படிக்க தெரிஞ்சாலே போதும். அடுத்து பார்த்தோம்னா தாளம் உபகோயில், இதுல டோட்டலா உங்களுக்கு 5 வேகன்சிஸ் இருக்கு. இதுக்கான ஸ்டார்டிங் சேலரின்னு பார்த்தோம்னா 15,500 கொடுக்குறாங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா தமிழை எழுத படிக்க தெரிஞ்சாலே போதும். அடுத்து பார்த்தோம்னா மாலை கட்டுதல், அதை பார்த்தீங்கன்னா மாலை கட்டி, இதுக்கு பார்த்தோம்னா உங்களுக்கு ஒரு வேகன்சிஸ் இருக்கு. இதுக்கான ஸ்டார்டிங் சேலரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10,000 கொடுக்குறாங்க. இதுக்கு மினிமம் உங்களுக்கு தமிழை எழுத படிக்க தெரிஞ்சாலே போதும். டோட்டலா பார்த்தோம்னா 296 ஜாப் வேகன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கான அப்ளிகேஷன் அதுக்கப்புறம் வேற எதாவது இன்ஃபர்மேஷன் வேணும்னா இந்த வெப்சைட்ல போயிட்டு நீங்க வந்துட்டு கோ த்ரூ பண்ணிக்கலாம். இதுக்கான அப்ளிகேஷன் அதுக்கப்புறம் நோட்டிஃபிகேஷன் ரெண்டுமே நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல கொடுத்துருக்கேன், நீங்க போயிட்டு டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் பார்த்தோம்னா நம்ம ஆஃப்லைன்ல தான் பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி நேரடியாவோ இல்லைன்னா தபால் மூலமோ பார்த்தோம்னா 5/12/2024 இருந்துட்டு 8/1/2025 இந்த டேட்டுக்குள்ள மாலை 5:45க்குள்ள பார்த்தோம்னா அவங்களுக்கு கிடைக்கிற மாதிரி தபால் மூலமாவோ இல்ல நேராவோ நம்ம கொண்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த டேட்டுக்குள்ள அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி நம்ம எந்த அட்ரஸ்க்கு அனுப்பணும் பார்த்தோம்னா இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க, இணை ஆணையர் செயல் அலுவலர் அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில், பழனி, திண்டுக்கல் மாவட்டம். இந்த அட்ரஸ் தான் நம்ம வந்துட்டு அனுப்புற மாதிரி இருக்கும். இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க. இதுல உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ அட்டாச் பண்ணுங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுடைய நேம் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் உங்க ஃபாதர்ஸ் நேம் அப்படி இல்லைன்னா ஹஸ்பண்ட் நேம் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் கேட்டிருக்காங்க. அதாவது உங்களுடைய ஸ்கூல் சர்டிஃபிகேட்ல என்ன டேட் ஆஃப் பர்த் இருக்கோ அதை மென்ஷன் பண்ற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தோன்னா உங்களுடைய பாலினம் கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தோம்னா உங்களுடைய அட்ரஸ் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய ஆதார் நம்பர், அதுக்கப்புறம் உங்களுடைய மொபைல் நம்பர், அதுக்கப்புறம் இமெயில் ஐடி, அதுக்கப்புறம் நீங்க வந்துட்டு என்ன கம்யூனிட்டி. அடுத்து பார்த்தோம்னா உங்களுடைய ஏஜ் கேட்டிருக்காங்க. அதாவது 18ல இருந்து 45 வயசு வரைக்கும் இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ண முடியும். அதுவும் பார்த்தீங்கன்னா 1/7/2024 இந்த டேட்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா அவங்க சொல்ல ஏஜ் லிமிட்டை நீங்க வந்துட்டு மீட் பண்ணிருக்க மாதிரி இருந்ததுன்னா ஜாப்புக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தோன்னா உங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கேட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தோன்னா வெளித்துறை மற்றும் உள்துறைக்கான குவாலிஃபிகேஷன் கேட்டிருக்காங்க. நீங்க வந்துட்டு அவுட்டர்லேயே இன்டோர்லேயே ஒர்க் பண்ண போறீங்களோ அதுக்கான குவாலிஃபிகேஷன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேற ஏதாச்சும் அடிஷனலாக குவாலிஃபிகேஷன் இருந்துச்சு அப்படின்னா அதை நீங்க வந்துட்டு ஃபில் பண்ணிக்கலாம். அதுக்கான சர்டிஃபிகேட் வந்து வைக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்தோம்னா உங்களுடைய கண்டக்ட் சர்டிஃபிகேட் நன்னடத்தை சான்று கேட்டிருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா 1/12/2024க்கு பிறகு உள்ளதா இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்க வந்துட்டு ஃபைனலா எந்த காலேஜ்லயோ ஸ்கூல்லயோ படிச்சிருப்பீங்க பார்த்தீங்களா, அதனுடைய கண்டக்ட் சர்டிஃபிகேட் கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தோம்னா உங்க மேல எதுவும் குற்றவியல் நடவடிக்கை இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னா விண்ணப்பிக்கும் பணியில் முன்னனுபவம் இருக்கான்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
நீங்க அப்ளை பண்ண போஸ்ட்டுக்கு ப்ரீவியஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதை ஃபில் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தோம்னா இந்து சமய அறநிலைத்துறை கண்ட்ரோல் உள்ள முதுநிலை அல்லாத திருக்கோயில் இருக்கு பார்த்தீங்களா, அதுல ஒர்க் பண்ணவங்களோட டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. அதாவது அவங்க பேர், அதுக்கப்புறம் அவங்களோட ஃபாதர்ஸ் நேம், அவங்க எப்போ டியூட்டில ஜாயின் பண்ணாங்க, அவங்க வேலை செய்யற ஒர்க் பண்ற கோயிலோட பேர் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான உறுதிமொழி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல உங்க பேரு, அதுக்கப்புறம் உங்க ஃபாதர்ஸ் நேம், அதுக்கப்புறம் டேட்டு, எந்த பிளேஸு, அதுக்கப்புறம் உங்களுடைய சிக்னேச்சர், இதெல்லாம் ஃபில் பண்ணிட்டு நம்ம மேலே சொன்ன அட்ரஸ்க்கு நம்ம வந்து அனுப்புற மாதிரி இருக்கும். இதுக்கான டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. மினிமம் 18ல இருந்து 45 வயசு வரைக்கும் இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ண முடியும். அதே மாதிரி இந்து மதத்தை சார்ந்தவங்க மட்டும் தான் ஜாப்புக்கு அப்ளை பண்ணலாம். ஒவ்வொரு பதவிக்கும் பார்த்தீங்கன்னா தனித்தனியான அப்ளிகேஷன் தான் நம்ம அப்ளை பண்ண மாதிரி இருக்கும். அதாவது நீங்க வந்துட்டு நிறைய விதமான மல்டிபிள் போஸ்டிங் அப்ளை பண்ணீங்கன்னா ஒன்னொன்றுக்கும் செப்பரேட்டா பார்த்தீங்கன்னா நீங்க அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து அனுப்புற மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்தோம்னா உங்களுடைய எஜுகேஷனல் சர்டிஃபிகேட், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, அப்புறம் உங்களுடைய ஓட்டர் ஐடி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜெராக்ஸ் எல்லாம் நீங்க அரசு பதிவு பெற்ற அலுவலரிடம் சிக்னேச்சர் வாங்கி தான் நம்ம வந்து அனுப்புற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு ஜெராக்ஸ்லையும் பார்த்தோம்னா அவங்களுடைய அட்டஸ்ட் எடுக்கணும், அவங்களுடைய சிக்னேச்சர் வாங்கி தான் நம்ம வந்துட்டு அப்ளை பண்ண மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்தோம்னா நீங்க வந்துட்டு அப்ளிகேஷன் அனுப்பும் போது எந்த போஸ்டிங் நீங்க அப்ளை பண்ணீங்களோ அதை வந்துட்டு அப்ளிகேஷன் மேல, அதாவது அப்ளிகேஷன் அனுப்புறீங்க பார்த்தீங்களா, அந்த கவர் மேலே நீங்க வந்துட்டு ஃபில் பண்ண மாதிரி இருக்கும். அதையும் தெளிவாகவே கொடுத்தாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு விதமான இன்ஃபர்மேஷனுமே தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்துட்டு இந்த வெப்சைட்ல போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம் கொடுத்துருக்காங்க. அப்படி இல்லைன்னா நேராக போயிட்டு, அதாவது திருக்கோயில் அலுவலகத்தில் போயிட்டு 50 ரூபா செலுத்தி வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் தேவையில்லை. நம்ம ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், நீங்க போயிட்டு டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா அதுலேயே தான் இருக்கும். அடுத்து பார்த்தோம்னா ஃபில் பண்ண அப்ளிகேஷனை என்ன மெத்தட்ல நம்ம அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. அதாவது நீங்க வந்துட்டு அப்ளிகேஷன் ஃபார்ம் அனுப்புறீங்க பார்த்தீங்களா, அது மேல வந்துட்டு என்ன பணியிடம், அதாவது நீங்க எந்த போஸ்டிங் அப்ளை பண்ணீங்கன்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணணும். அதை எந்த மெத்தட்ல கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா பணியிட வரிசைன்னு ஃபர்ஸ்ட் நீங்க ஃபில் பண்ணணும். அதாவது பாத்தீங்க அப்படின்னா இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க. இப்போ நீங்க எந்த போஸ்டிங் அப்ளை பண்ணீங்கன்னா, இப்போ தொழில்நுட்ப உதவியாளர் அப்படின்னா இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க 22ன்னு. இதான் பாத்தீங்கன்னா பணியிட வரிசை எண். இதை மென்ஷன் பண்ணி அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தொழில்நுட்ப உதவியாளர் இங்க போயிட்டு இந்த இடத்துல பாத்தீங்கன்னா 22, அதாவது பணியிட வரிசை 22, தொழில்நுட்ப உதவியாளர் இந்த இடத்துல மென்ஷன் பண்ணிட்டு நம்ம வந்துட்டு இந்த அட்ரஸ் நம்ம போட்டு நம்ம வந்து அனுப்புற மாதிரி இருக்கும். அதை தான் இங்க கொடுத்துருக்காங்க. ஃபில் பண்ண அப்ளிகேஷனை 8/1/2025 இந்த டேட்டுக்குள்ள அவங்களுக்கு டைரக்டாவோ இல்ல போஸ்ட் மூலமா கிடைக்கிற மாதிரி நம்ம சென்ட் பண்ண மாதிரி இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் யாராவது ஜாப் ரிலேட்டா சர்ச் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.